மகளிர் உலகக்கோப்பையை வென்ற இந்திய மகளிர் அணியினர் பிரதமர் narendramodi யை நேரில் சந்தித்தனர். புதுதில்லியில் உள்ள லோக் கல்யாண் மார்கில் உள்ள அதிகாரப்பூர்வ இல்லத்திற்கு ரஹ்மான் பிரீத் கவுர் தலைமையிலான இந்திய மகளிர் அணியினர் வருகை தந்தனர். அவர்களுடன் பிரதமர் narendramodi கலந்துரையாடினார். அப்போது உலகக்கோப்பை இறுதி ஆட்டத்தில் இந்திய அணி வெற்றி பெற்ற தருணங்களை வீராங்கனைகள் எடுத்துரைத்தனர். நாட்டை அவமதிக்கும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தியின் முயற்சி ஒருபோதும் வெற்றி பெறாது என மத்திய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு கூறியிருக்கிறார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேர்தல் முடிவுகள் காங்கிரஸ் கட்சிக்கு சாதகமாக இல்லாத நேரங்களில் தேர்தல் ஆணையத்தின் மீதும் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தின் மீதும் ராகுல்காந்தி புகார் தெரிவிப்பது வாடிக்கையான ஒன்று என்றார். தேர்தல் முடிவுகள் மீது அதிருப்தி இருப்பின் தேர்தல் ஆணையத்திடம் காங்கிரஸ் கட்சி கட்டாயம் புகார் தெரிவிக்க வேண்டுமே தவிர தேர்தல் ஆணையத்தின் மீது சந்தேகத்தை எழுப்புவது அர்த்தமற்ற செயல் என்று விமர்சனம் செய்தார். ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் முறைகேடு நடைபெற்றிருப்பதாக ராகுல்காந்தி புகார் தெரிவித்துள்ள நிலையில் மத்திய அமைச்சர் அதற்கு பதிலடி கொடுத்துள்ளார். ஓய்வூதியதாரர்கள் இம்மாதம் முழுவதும் நடத்தப்படும் டிஜிட்டல் வாழ்நாள் சான்றிதழ் முகாமை பயன்படுத்திக் கொள்ளுமாறு மத்திய இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். புதுதில்லியில் நான்காவது தேசிய அளவிலான டிஜிட்டல் வாழ்நாள் சான்றிதழ் முகாமை தொடங்கி வைத்து உரையாற்றிய அவர், மத்திய அரசின் இந்த டிஜிட்டல் முன்னெடுப்புக்கு மங்கோலியா, மாலத்தீவு போன்ற பல்வேறு உலக நாடுகள் பாராட்டு தெரிவித்திருப்பதை சுட்டிக்காட்டினார். இருபத்தி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட ஓய்வூதியதாரர்கள் முக அடையாளம் மூலம் தங்களது டிஜிட்டல் வாழ்நாள் சான்றிதழை பதிவு செய்ய முன்வந்திருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். இந்த நிகழ்ச்சியில் டிஜிட்டல் வாழ்நாள் சான்றிதழ் சார்ந்த பிரசுரங்களையும் அமைச்சர் ஜிதேந்திர சிங் வெளியிட்டார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் முதற்கட்ட வாக்குப்பதிவு பதினெட்டு மாவட்டங்களைச் சேர்ந்த நூற்று இருபத்தி ஒரு தொகுதிகளில் நாளை நடைபெறவுள்ளது. இதை முன்னிட்டு வாக்குச்சாவடிகளில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை பொருத்தும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இருநூற்று நாற்பத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட பீகார் சட்டப்பேரவைக்கு இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடத்த தேர்தல் ஆணையம் முடிவு செய்துள்ளது. முதற்கட்ட வாக்குப்பதிவு நாளை நடைபெறவுள்ள நிலையில் நியாயமான சுதந்திரமான தேர்தல் அமைதியாக நடைபெறுவதை உறுதி செய்வதற்கு தேவையான அனைத்து விரிவான நடவடிக்கைகளையும் தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளது. அனைத்து தொகுதிகளிலும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன.
காலை ஏழு மணிக்கு தொடங்கும் வாக்குப்பதிவு இடைவிடாமல் மாலை ஆறு மணி வரை நடைபெறும். இருப்பினும் சிமிரி, பக்தியார்பூர், மகிஷி, தாராப்பூர், முங்கர், ஜமால்பூர் ஆகிய தொகுதிகளிலும் சூரியகர்ஹா தொகுதியில் ஐம்பத்தி ஆறு வாக்குச்சாவடியிலும் வாக்குப்பதிவு பாதுகாப்பு காரணங்களுக்காக மாலை ஐந்து மணியுடன் நிறுத்தப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. ஆயிரத்து முன்னூற்று பதினான்கு வேட்பாளர்கள் களம் காணும் இந்த தேர்தலில் மூன்று கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். அறுநூறு தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் ரூபாய் முப்பத்தி இரண்டு கோடி செலவில் அமைக்கப்பட்டுள்ள வேலூர் மினி டைட்டில் பூங்காவினை முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். மேலும் ரூபாய் முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அறுநூறு தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் ராசிபுரத்தில் மினி டைட்டில் பூங்கா அமைப்பதற்கும் முதல்வர் அடிக்கல் நாட்டினார். இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில், இந்த மினி டைட்டில் பூங்காக்கள் மூலம் வேலூர் மற்றும் நாமக்கல் மாவட்டங்களில் வசித்து வரும் படித்த இளைஞர்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு அவர்களின் சொந்த மாவட்டங்களிலேயே தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த பணிகளில் வேலைவாய்ப்புகள் ஏற்படுவதுடன் அப்பகுதிகள் சமூக பொருளாதார வளர்ச்சி பெறவும் மாநிலத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சி மேம்படவும் வழிவகுக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீக்கிய மதகுரு குருநானக் ஜெயந்தியை முன்னிட்டு சீக்கிய மக்களுக்கு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி வாழ்த்து தெரிவித்துள்ளார். குருநானக் ஜெயந்தியையொட்டி சென்னை டி நகரில் உள்ள ஸ்ரீ குருநானக் சத்சங் சபாவில் நடைபெற்ற பிரார்த்தனை நிகழ்ச்சியில் ஆளுநர் ஆர் என் ரவி கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினார். அங்கு பக்தர்களால் கீர்த்தனைகள் இசைக்கப்பட்டன. முன்னதாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த புனித நாள் குருநானக்கின் உண்மை, பணிவு, தன்னலமற்ற சேவை உள்ளிட்ட காலத்தால் அழியாத போதனைகளை நமக்கு நினைவூட்டியுள்ளதாகவும் கூறியுள்ளார். ஏழைகள் மற்றும் விளிம்பு நிலை மக்களுக்கு இரக்கம் மற்றும் அர்ப்பணிப்புடன் சேவை செய்யவும் நீதி சார்ந்த இணக்கமான சமூகத்தை கட்டமைக்கவும் அவரது போதனைகள் மனித குலத்தை தூண்டுவதாகவும் ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத ஆட்சியை வழங்கி வரும் திமுகவை வரும் தேர்தலில் பெண்களை தூக்கி எறிய வேண்டும் என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கோவை மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து தமிழகம் முழுவதும் பாஜக சார்பில் நாளை போராட்டம் நடைபெறவுள்ளதாக தெரிவித்தார். சென்னையில் நடைபெறும் போராட்டத்தில் தாம் கலந்து கொள்ள இருப்பதாக கூறிய அவர், பெண்களுக்கு பாதுகாப்பான நிலையை உருவாக்க இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.